நாலு நட்சத்திரம் இதெல்லாம் உங்களுக்கு நம்பிக்கை இருக்கா? என்னங்க இப்படி ஒரு கேள்வி கேட்டுட்டீங்க? நல்ல நேரம் பார்த்து எல்லாம் செய்யணும், நல்ல நாள் பார்த்து எல்லாம் செய்யணும் அப்படின்னு நம்புறவங்க பல பேர் இருக்கிறாங்க. நாம இன்னைக்கு நம்புறோம். அந்த காலத்துல திருஞான சம்பந்தர் உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமே, தேவார பாடிய நால்வரில் திருஞான சம்பந்தர், அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் இவங்க தான் சைவ சமய குரவர்கள் இல்லையா? அதனால தான் தேவாரம் பாட ஆரம்பிக்கும் போது முதல்ல என்ன பாடுவாங்க? பூழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் கழல் போற்றி, ஆழிமிசை கண்மிதப்பில் அணைந்த பிரானடி போற்றி, வாழி திருநாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஊழிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி. இந்த நால்வருடைய துதியை பாடிட்டு தான் பாடுவாங்க. அதுல திருஞான சம்பந்தர் ஒரு தரம் பாண்டிய நாட்டுக்கு போக வேண்டி வந்தபோது திருநாவுக்கரசர் சொன்னாராம், அப்பா நீ ரொம்ப சின்ன குழந்தையா இருக்க, இன்னைக்கு நாளும் கோளும் சரியில்லைப்பா, நீ இன்னைக்கு போக வேண்டாமே அப்படின்னு சொன்ன பொழுது, சுவாமி ஒன்னே ஒன்று சொல்றேன், இறைவனை நம்புகிறவர்களுக்கு ஒன்றும் செய்யாது. இதே முருகனை பத்தி கூட வரும் தெரியுமா? நாளென் செய்யும் வினைதான் என் செய்யும், என்னை நாடி வந்த கோள் என் செய்யும், கொடுங்கூற்று என் செய்யும், குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் சண்முகமும் தாளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றிடினே அப்படின்னு சொல்லுவார்ல. அதை போல இவர் சொன்னாராம், சுவாமி எனக்கு ஒன்றும் பயமே இல்லை. காரணம் என்ன தெரியுமா? நான் கும்பிடுவது சிவனை, அவன் பார்த்துப்பான், அவன்கிட்ட தான் அத்தனை கிரகங்களும் அத்தனை கோள்களும் அவனுடைய கைவசம் இருக்கிறது. இறைவனுடைய துணை இருக்கும்பொழுது எனக்கு என்ன பயம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாடினது தான் கோள் அரு திருப்பதிகம். இதை சில பேர் தப்பா கோளாறு திருப்பதிகம்பாங்க. கோளாறு அப்படின்னா கோளாறுங்கிற வார்த்தை நவக்கிரகங்கள்ல ஏதாவது ஒரு கிரகத்தினால அவங்களுக்கு கஷ்டம் வந்ததுனாக்கா கோள் அரு, அந்த கோளால் வருகிற தீமைகளை நீக்கக்கூடிய பதிகம். அதனால கோளறு பதிகம். இதை நீங்க படிச்சீங்கன்னாக்கா வாழ்க்கையில நீங்க ஏதான ஒரு காரியத்தை ஆரம்பிக்கிறீங்கன்னா இதை பாடிட்டு போனாலே உங்களுக்கு ஜெயமாயிடும். அதை இப்ப பாடுறேன். வேயுரு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி, மாசரு திங்கள் கங்கை முடிமேலணிந்தென் உளமே புகுந்ததனால், ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டுமுடனே, ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே நல்ல நல்ல நல்லங்கிறார். காரணம், எந்தவித தீமையும் வராது. அதனால இந்த கோளறு திருப்பதிகத்தை நாம பாடி பயன் பெறலாம். பதிகம் அப்படின்னாலே 10 பாடல்கள். இதுல இவர் ரொம்ப அழகா ஒரு ஒரு பாட்டா பாடி கடைசியில சொல்லியிருக்கிறதுல என்னன்னு கேட்டாக்க, என்னைக்கு சிவனை நம்பி நீ எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் அவன் முன்னின்று உன்னை வழிநடத்தி செல்வான், எல்லாமே நல்லபடியா முடியுங்கிறதுக்காக தான் ஆசறு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. அடியாராகிய உங்கள் எல்லாருக்கும் எல்லாம் நன்மையாகவே நடக்கட்டும்.